ஒரு சில பேர் நினைக்கலாம், நான் எல்லாமே பார்த்திங்கன்னா நேர்மறையாக மட்டும்தான் நினைக்கிறேன், ஆனால் என்னோடய லைஃப்பில் எதுவுமே நடக்க மாட்டேங்கி, இதுக்கான காரணம் தான் என்ன அப்படின்னு புரியாமல் இருந்தீங்கன்னா அதை இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சைடில் நம்மளுக்கு பணம் வேணும் நம்மளுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இன்னொரு சைடில் பணத்தை சம்பாதிக்கிறதே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறது. இந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களால் பணம் சம்பாதிக்கிறதே கஷ்டம் அப்படின்றத உங்களே அறியாமல் உங்களோட ஆழ் மனசில் நீங்கள் பதிய வச்சிடுறீங்க. இந்த ஒரு செயல் பார்த்திங்கன்னா ஒரு காரோட பிரேக்கையும் ஆக்சிலேட்டரையும் நம்ம ஒரே டயத்தில் கையாளுற மாதிரி தான். பிரபஞ்சம் உங்களோட வார்த்தையை விட உங்களோட உள் உணர்வுகளை தான் கவனிக்கும். உங்களோட வார்த்தை எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலும் உங்களோட உள்ளுணர்வு இது எனக்கு கிடைக்காது அப்படின்ற பயத்தில் நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த பயத்தை தான் நிறைவேற்றும். பிரபஞ்சம் அப்படின்றது ஒரு வானொலி போல தான். நம்மளுக்கு எந்த பாடல் வேணுமோ அதை நம்மளே டியூன் செய்யணும். நீங்கள் நினைக்கிற விஷயங்களை பற்றி டெய்லி சிந்திக்கும் போது அது ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட கண்ணில் படும். அது ஒரு ஆடாக இருக்கலாம், ஒரு புக்கோட ஹெட்லைனாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்டு உங்ககிட்ட பேசுகிறதா கூட இருக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கரெக்டான பாதையில் இருக்கிறீங்க அப்படின்றதுக்கான சிக்னல் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள். எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு வேலையை தேடிட்டுருக்கீங்கன்னு வச்சுப்போம். அந்த ஒரு விஷயத்த நீங்கள் நினச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு அது சம்மந்தமான ஒரு ஆடை பார்ப்பீங்க. இல்லைன்னா யாராச்சும் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஜாப்க்கு ஆள் எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்த கூட நீங்கள் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. இது தற்செயலாலாம் நடக்காது. நீங்கள் பிரபஞ்சத்தோட அலைவரிசையில் இருக்கிறீங்க அப்படின்றதுக்கான உதாரணம் தான். பல பேர் நினைக்கிறது எல்லாமே, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னா பிரபஞ்சம் என்னை கைவிட்டுட்டு அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் உண்மை தெரியுமா, ஒரு பிரச்சனை வரும்போது தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பெரிய வாய்ப்புகளை திறந்து வைக்கும் அப்படின்றது தான் இங்கே நிதர்சனமான உண்மையும் கூட. ஒவ்வொரு சவாலுமே பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம்தான். வேலை கிடைக்கலன்னா ஏன் எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அதுக்கு பதிலாக இந்த ஒரு நிலமை எனக்கு எதை கற்றுக் கொடுக்கு, இன்னும் ஒரு நல்ல வேலைக்கு நான் ரெடி ஆகிட்ருக்கேன் அப்படின்னு யோசிங்க. பிரபஞ்சம் அந்த தெளி கேள்விக்கு பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு பதிலை கண்டிப்பாக தரும். ஒரு நிமிஷம் உங்களோட கண்ணை மூடிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய விரும்புகிற மிகப்பெரிய கனவு எது? அது பெரிய பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை ஒரு காராக இருக்கலாம், இல்லை ஒரு சந்தோஷமான குடும்பமாக இருக்கலாம். அதை உங்களோட மனசில் ஒரு படம் மாதிரி காட்சிப்படுத்தி பாருங்கள். இப்போ கண்ணை முழிச்சு பாருங்கள். முழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த படம் உங்களோட மனசில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான். இதை அடையிறதுக்கு நான் அடுத்த அடி என்ன வைக்கணும் அப்படின்னு மட்டும் கேளுங்க. சில நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் ஒரு சிக்னல் மூலமாக பதில் கொடுக்கும். அது ஒரு ஃபோன் காலாக கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வர்ற புதிய யோசனையாக கூட இருக்கலாம். பிரஜ பிரபஞ்சமானது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பேசிகிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம தான் வந்து அதோட பேச்சை கேட்குறதே இல்லை. இப்போத்துல இருந்து நீங்கள் கேட்குறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் நீங்கள் சரியான விஷயங்களை கேளுங்க. ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்றத எழுதிட்டு இந்த பிரபஞ்சத்தோட உறுதிமொழிகளை ஒரு நாளைக்கு மூணு டைம் வந்து சொல்லுங்கள். அந்த உறுதிமொழிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவோட ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பார்ட் அப்படின்றத. பிரபஞ்சம் உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கும். ஆனால் அதுக்கான நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கிட்ட கேட்க தயாராக இருக்கணும். ஸோ இது வரைக்கும் உங்களோட மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோட அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணம் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ எல்லாமே வந்து நம்மளோட நினைப்புகளால் தான் நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றத உணருங்க. நம்மளுக்கு நல்லதே நடக்க மாட்டேக்கி அப்படின்ற எண்ணத்தை விட்டுட்டு இனி நம்மளுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃபே வந்து புதுசாக மாற ஆரம்பிக்கும். இந்த வீடியோ ரெண்டு பார்ட் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.
ஒரு சில பேர் நினைக்கலாம், நான் எல்லாமே பார்த்திங்கன்னா நேர்மறையாக மட்டும்தான் நினைக்கிறேன்.